நம்மளே welcome to Kerala lottery guessing. நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக நமக்கு எட்டாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு எண்பத்தி நாலு நம்ம என்ன நினச்சோன்னா அறுநூற்றி எண்பத்தி நாலுன்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலுன்னு அடித்தாங்க. எண்பத்தி நாலு வந்து நமக்கு பர்ஃபெக்டான வின்னிங்காக இருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடு நம்ம எதாவது சொல்லி தான் கொடுத்தோம். ஏன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு சமிருதினை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட்ஸாக ஆடுவாங்க, அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்த நம்பர் ரொம்ப சூப்பராகவே வந்து மேட்ச் ஆகிருந்தது. சரிங்களா? ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியாக கொடுத்துருக்காங்க. நமக்கு நே ஃபஸ்ட்டு ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் கொடுத்தாங்க, செகண்டு நாலாம் நம்பர், செகண்டு நாலாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. அப்போ நமக்கு அறுநூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு கிடச்சி. அறுநூற்றி நாற்பத்தி நாலுங்கிற இந்த நம்பர் கிடச்சிது. இதை வச்சு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு கண்டிப்பாக டபுள்ஸுங்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இது மாதிரியான மெத்தடு நம்ம கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி எடுத்தாங்கன்னா நமக்கு அடுத்தடுத்து சி போர்டு, பி போர்டு, அடுத்து ஏ போர்டுலாம் வேறு மாதிரியான மெத்தட்ஸ் ஆட ஆரம்பிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இப்போ இங்கே சி போர்டு ஆடிருக்காங்களா, இதே மெத்தடை பயன்படுத்தி கொஞ்சம் மா மாடிஃபை பண்ணி ஆடுறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே என்ன கணக்கில் கொடுக்க பாருங்கள், ஐநூற்றி அறுபத்தி ஆறு, அறுநூற்றி அறுபத்தாறு கொடுத்துருக்காங்களா பாருங்கள். அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி இங்கே மேலே பாருங்கள், இரநூத்தி அறுபத்தாறு கொடுத்துருக்காங்களா. அதே மாதிரி மேலேருந்து கீழே பாருங்கள், நானூற்றி நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்களா. இந்த மாதிரி க க கனெக்ட் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். ஏன்னா நிறைய நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அறுநூற்றி எழுபத்தி ஏழு ஒன்றா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க, நானூற்றி இருபத்தி ரெண்டு மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நானூற்றி இருபத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்களா. அதுக்கு அடுத்து எப்படி நமக்கு கீழே பாருங்கள், ஐநூற்றி ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி ஐநூற்றி எழுபத்தி ஏழு இல்லையா, ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு அஞ்சு அஞ்சு ஏழுன்னு அடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி மறுபடியும் நமக்கு அடிக்கும் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் மேலே பாருங்கள், ஆறு நாலு நாலு அடிச்சிருக்காங்க இல்லையா. இதே மெத்தடை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க, இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி மெத்தடை ஆடுவாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நாலாம் தேதி நாலாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாக்கியத்தாரா பாக்கியத்தாராவுடைய நமக்கு பதினாலாவது ட்ரா பிடியோட பதினாலாவது ட்ரா தான் போயிட்டுருக்கு. பதினாலாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் நாளைக்கு என்ன நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரே ரொம்ப பெனிஃபிட்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கொடுக்குறது ரொம்ப சிம்பிளாக நாலு நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தட் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதில் வந்து நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு பிடியில் போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, நானூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்தாங்க. இதுவே போன வாரம் நமக்கு எப்படின்னா பெண்டிங் நம்பர் தான் மேட்ச் பண்ணி ஆடினாங்க. போன வாரத்தில் ஒன்றாம் நம்பரு நமக்கு இதில் வந்து ஒன்றாம் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருந்துச்சு. இவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து ஒன்றாம் நம்பர் எடுத்து நமக்கு பெண்டிங் இல்லாமல் பண்ணாங்க. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து வந்து ஒரு இருபத்தி மூணு நாளாக என்னமோ பெண்டிங்கில் இருந்துச்சு ஒன்றாம் நம்பர், அதை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு இந்த பெண்டிங் நம்பரை எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன வாரத்தில் நாலா நாலாம் நம்பருக்கும் அவங்க தான் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேலே இருந்துச்சு, அவங்க தான் எடுத்தாங்க நாலு நம்பரு. அதே மாதிரி இப்போயும் நமக்கு நாலு நம்பர் அவங்க எடுத்த எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்துச்சு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஏ போர்டில் மற்ற போர்டில் இல்லைன்னா ஏ போர்டில் எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் பொதுவாகவே நாலாம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் இன்றைக்கி மறுபடியும் ஜீரோ நேற்று வந்துச்சு ஒன்று ஜீரோ தான். சரிங்களா? அடுத்து சி போர்டில் வந்து இருபத்தி ஒன்று. இதெல்லாம் நீங்கள் இன்னையோட சேர்த்திங்கன்னா இது வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு, இது வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, இது வந்து ஒன்று. இப்படி தான் கணக்கு வச்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு. அதுக்கு அடுத்தபடியே மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று, சி போர்டில் நாற்பத்தி ஏழு. நமக்கு அதிகமாக ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்னையோட சேர்த்துனா ஒரு பன்னெண்டு, அதே மாதிரி நாற்பத்தி ஏழு, இது ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர். மூணாம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு இல்லையா? ஐநூற்றி எண்பத்தி நாலுக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு உள்ள நம்பராக தெரியுது. எங்கேயாச்சும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணாம் நம்பர் பெஸ்ட்டாகவே இருக்கும். மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அடுத்து நமக்கு இன்னும் ஒரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, இன்னையோட சேர்த்துனா ஆறு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஒன்று, அவ்வளோதான். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, சி போர்டில் நமக்கு ரெண்டு. சரிங்களா? இதுவும் நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எட்டு, பி போர்டில் வந்து நமக்கு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. இதுவும் நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் நமக்கு நாளைக்கு ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்லலாம். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் நாலோட சேர்த்து பெண்டிங் நம்பர் ஆயிரும். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, இன்னையோட சேர்த்து அஞ்சு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து ஒன்பது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு பதினஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பரை மேட்ச் பண்ணி தான் இப்போ நாளைக்கு நம்பர் என்ன வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து எனக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு தான் ஆடினாங்க இல்லையா? இந்த ஐநூற்றி எண்பத்தி நாலில் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, எனக்கு ஏழாம் நம்பர் மேலே டவுட். ஏன் ஏழாம் நம்பர் வரணும் அப்படின்னா, ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அஞ்சுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருது அப்படிங்கிறது பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரக்கு வாய்ப்பாக இருக்குது. பி போர்டுலேயும் நமக்கு எட்டுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், நாலாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது அஞ்சுக்கு ஏழு, எட்டுக்கு ஏழு, நாலுக்கு ஏழுங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் ஆடுறாங்க இல்லையா? பட் அந்த மாதிரி அஞ்சுக்கு ஏழு, எட்டுக்கு ஏழு, அதே மாதிரி நாலுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப எக்ஸாக்டாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கான எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இருபத்தி மூணு ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு. அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு கூட நமக்கு ஒன்று இருபத்தி மூணு நாளாக இருக்கக்கூடிய நம்பர் கூட எடுத்து ஆடலாம். அஞ்சுக்கு ஒன்று ஆடலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு ஒன்று ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டுக்கு ஒன்று, ஒன்றாம் நம்பர் அந்த இடத்துல வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை, பட் இருந்தாலும் பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டில் வேணால் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா ஒரு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? கண்டிப்பாக இது ரெண்டு நம்பரையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் மேட்சாகவே ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால் அந்த மாதிரி கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. என்ன நினைக்கிறேன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது பெஸ்ட்டாக இருக்கும். அது ஏழு ஒன்றுங்கிறதும் ரொம்ப பெஸ்ட்டான நம்பர் தான் இந்த ட்ராவுக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஐநூற்றி எழுபத்தேழு தான், இதுக்கு நேராக மேட்சாக இருக்கும். ஏழு ஒன்றுங்கிறதும் பர்ஃபெக்டாக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ் ஒரு மூணாம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அஞ்சுக்கு மூணுன்னு ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சுக்கு மூணுங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதான்றதை பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எட்டுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் ஆடலாம். அதே மாதிரி நாலுக்கு மூணுங்கிறது எக்ஸாக்ட் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மூணு போர்டுலையுமே நமக்கு மூணாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பன்னெண்டு நாற்பத்தி ஏழுங்கிற இந்த ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர்ஸில் இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மூணாம் நம்பருக்கான எக்ஸாக்டான வாய்ப்புகளும் இருக்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பார்த்துங்க. எனக்கு வந்து அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் பெஸ்ட்டான வாய்ப்புகளும், அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் டேரெக்டாக பவரில் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் மூணாம் நம்பர் நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஒரு நம்பர் தள்ளி கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் மூணாம் நம்பர் எது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அஞ்சுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு தான், நாலுக்கு மூணுங்கிறது ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும் இன்றைக்கி. சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. ஏன்னா அன்றைக்கி தொள்ளாயிரத்தி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது நமக்கு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மூணாம் நம்பரை நம்ம முதல் ப்ரையாரிட்டியாக கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏழு ஒன்று மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஆக்சுவலாக வந்து எழுநூற்றி பதிமூணு அப்படிங்கிற நம்பர் முதல்ல கொடுத்துருக்கோம். அடுத்து ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுறோம், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. எப்படிங்க அந்த திரும்ப நாலு நம்பர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக நாலு நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஏன்னா அன்றைக்கி பதினாலுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்த ட்ரா நம்பர் இருக்குது, அது நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி நானூற்றி பன்னெண்டுங்கிறது போன வாரத்துலேயும் நமக்கு கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு, அதையும் நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் அஞ்சுக்கு நாலு, நாலுக்கு நாலுன்னு எடுத்திருக்கோம். அதே எட்டுக்கு நாலுன்னு எடுத்திருக்கோம். எட்டுக்கு நாலு நாலுக்கு நாலு, இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா மொத்தமாக வந்து ஏழாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நாலாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.